Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு கணவனும் மனைவியுமே உட்கார்ந்துருக்கீங்களா? இன்றைக்கு நம்ம மோசேயோடைய இன்னொரு ஜெபத்தை நம்ம ஏறெடுக்க போகிறோம். என்ன ஜெபம் ஏறெடுத்தார்? உபாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, தேவரீர் இந்த ஜனங்களின் முரட்டாட்டத்தையும் இவர்கள் ஆகாமியத்தையும் இவர்கள் பாவத்தையும் பாராமல் உமது தாசராகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களை நினைத்தருளும். இங்கே மோசே ஜனங்களுக்காக பரிதவித்து ஏறெடுக்கிற ஒரு ஜபத்தை குறித்து பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, கணவனும் மனைவியுமா உட்கார்ந்துருக்கீங்கல்ல, நமக்கு கொடுத்திருக்கிற நம்மளுடைய சொந்தங்களை நினைச்சு பார்ப்போமே. முதலாவது சொந்தங்கள், அதுக்கு அடுத்தது நம்ம இருக்கிற அந்த தெருவா இருக்கட்டும், அந்த நகரமா இருக்கட்டும், அந்த ஊரா இருக்கட்டும், மாவட்டமா இருக்கட்டும், அதுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். முதலாவது நம்மளுடைய சொந்தங்கள், நம்மை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள், அவர்கள் செய்கிற முரட்டாட்டத்தையும் அவர்களுடைய ஆகாமயத்தையும் அவர்களுடைய பாவத்தையும் கர்த்தாவே நீ தயவாய் மன்னிங்க சொல்லிட்டு மோசேயை போல நம்ம கர்த்தரிடத்துல கேட்கலாம். மோசே அப்படிதான் சொன்னா, இவங்க முரட்டாட்டம் உள்ள ஜனங்கள் தான், இவர்கள் பாவம் செய்கிறவர்கள் தான், இவர்கள் ஆகாமியத்தை நாடுகிறவர்கள் தான். ஆனாலும் யா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு கொடுத்தீங்களே அந்த வாக்குத்தத்தத்தை வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும் என்று அவன் கேட்டான். அது போல நம்ம என்ன பண்ண போறோம்? ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள், எங்களை நம்பி ஆண்டவரே கொடுத்திருக்கிற எங்களுடைய பிள்ளைகள் முரட்டாட்டமானவர்கள் தான், எங்களுடைய சொந்தங்கள் முரட்டாட்டமானவர்கள் தான், பாவம் செய்கிறவர்கள் தான், நீங்க மன்னிங்க சொல்லிட்டு நம்மளுடைய குடும்பத்துக்காக, நம்மளை சார்ந்தவர்களுக்காக, நம்மளுடைய ஆஹ் உறவுகளுக்காக, நம்மை சூழ் நம்ம தங்கி இருக்கிற அந்த ஊரின் வாசிகளுக்காக, மக்கள் வாசிகளுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்கிறவர்கள் தான் ஆண்டவரே, முரட்டாட்ட குணத்தை ஆஹ் நாங்கள் கொண்டிருக்கிறவர்கள் தான், தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. நீர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணினீரோ அந்த வாக்குத்தத்தத்தை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுங்க ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களோ, எங்களுடைய முரட்டாட்டங்களோ, எங்களுடைய ஆகாமியங்களோ ஆண்டவரே அதற்கு தடைகளாய் இல்லாதபடிக்கு என் தேவன் எங்களை மன்னித்து எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களுடைய ஊரையும் எங்களுடைய ஜனங்களையும் மன்னித்து ஒரு விசையாய் நீர் கொடுத்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை, நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைத்தருளும் ஆண்டவரே. எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில ஆண்டவரே, யார் யாரை நினைத்து எந்தெந்த கணவன் மனைவிமார்கள், எந்தெந்த குடும்பத்தின் பெயர்களை, எந்தெந்த நபர்களின் பெயர்களை உச்சரித்து ஜெபிக்கிறாங்களோ என் கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. அவர்களுடைய முரட்டாட்டத்தை விட்டு வெளிப்படு ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் ஆண்டவரே விடுதலை பெறுவார்களாக ஆண்டவரே. எந்த பாவத்தை விடுபெறாத ஆண்டவரே, ஆண்டவரே விட முடியாத பாவங்களுக்கு அடிமைகளா இருக்கிறாங்களோ அதுல இருந்து அவர்கள் எல்லாம் விடுதலை ஆவார்கள் ஆக ஆண்டவரே. யார் யாருக்காக ஜெபிக்கிறார்களோ அத்தனை ஜெபங்களையும் என் தேவன் ஏற்று எங்களுக்கு பதிலை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். மோசேயின் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்த தேவன் எங்களுக்கும் பதிலை கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீரே எங்களோடு இருங்க. இந்த இரவுல நல்ல நித்திரையை கட்டளையிடுங்க. பலவீனங்கள் நீங்கட்டும். அடித்து போட்ட மாதிரி இருக்கு, உடம்பு ஃபுல்லா டாப் டு பாட்டம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அநேகர் படுத்திருக்கிற காரியத்தை நான் பார்க்கிறேன் ஆண்டவரே. அப்பா அவங்களுக்கு சுகத்தை தருவீராக. காலை எழுந்துக்கும் எழு எழும்பும் போது ஆண்டவரே ஆண்டவரே கழுகுக்கு ஒத்த பலனினால, காண்டாமிருகத்தின் கொம்பு கொத்த பலனினால அவர்களை நிரப்பி எழுப்புவீராக. நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். எல்லாவற்றையும் கையில் ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.